நிறைய கிசுகிசுக்கள் நிறைய இருக்குது. அனிருத்துன்னு சொல்கிறாங்க, விஜய்க்கும் அவருக்கும் லவ் அப்படின்னு சொன்னாங்க. விஜய் ஒரு பெரிய தொகை கொடுத்து செட்டில் பண்ணிட்டாரு. விஜயுடைய மனைவி அல்லது அண்ணியாவா அக்காவா வரலாம், அல்லது வெப் சீரியஸில் வரலாம். கல்யாணம் ஆகிட்ட பிறகு அண்ணி அக்கா தான் கேரக்டர், அவங்களுக்கு ஹீரோயின்லாம் வர முடியாது. அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் அனிருத்துடைய மேட்டர் அப்படி தான். அனிருத் ஏற்கனவே ஒரு லிஃப்ட் லாக் வாங்கினவர். இப்போ வந்து ஒரு ஏறக்குறைய அவங்களுக்கு ஒரே ஒரு படம் தான் அவங்க மிகப்பெரிய தேசிய விருது வாங்கி கொடுத்தது மகா நடிகை, அது ஒன்று தான். மற்றபடி அவருடைய படங்கள் வந்து ஒரு 50 படங்களுக்குள்ளே தான் பண்ணியிருப்பாங்க. ஆண்டனி தட்டல் அப்படின்னு அவரும் மலையாளி தான், கேரளா தான் அவருடைய சொந்த ஊர். சவுதியில் இருக்கார் அவர். சவுதியில் போயிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. சென்னையில் அவருக்கு ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. அவரும் ஒரு பெரிய தொழிலதிபர் மாதிரி தான், ஒரு நல்ல ஒரு செல்வாக்குள்ள ஒருத்தர் தான். சின்ன வயசில் அவங்க சேர்ந்து படிச்சிருக்காங்க. அந்த ஸ்கூல் டேஸ்லேருந்து கொஞ்சம் பழகினதாக சொல்கிறாங்க அவங்க. இருக்கலாம். டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி கோவாவில் கல்யாணம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சர்ச்சில் வச்சு அதை பண்ணுறதா இருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஒரு மறுபடியும் அந்த லவ்வை புதுப்பிச்சாங்களோ இல்லையோ, அவங்க வந்து பழைய நண்பரை மறுபடியும் சேர்ந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பழைய நண்பரை எப்படி சிம்ரன் எப்படி அவருடைய பழைய நண்பரை ஸ்கூலில் சேர்ந்து படித்தவரை கல்யாணம் பண்ணாங்களோ அந்த மாதிரி இவங்க பண்ணிக்க போகிறாங்க. நடிக்கலாம், நடிக்காமல் இருக்க மாட்டாங்க, நடிக்கலாம். கொஞ்ச நாள் ஒரு 2 மாதம் ஓய்வாக இருக்கலாம். அது மறுபடியும் வந்து படங்கள் வந்திருக்கு சொல்லலாம். அல்லது அண்ணியாவா அக்காவா வரலாம், அல்லது வெப் சீரியஸில் வரலாம். கல்யாணம் ஆகிட்ட பிறகு அண்ணி அக்கா தான் கேரக்டர், அவங்களுக்கு ஹீரோயின்லாம் வர முடியாது. அந்த மாதிரி பண்ணலாம். அது இருக்குது, நிறைய லவ் இருக்குது, நிறைய கிசுகிசுக்கள் நிறைய இருக்குது. அனிருத்துன்னு சொல்கிறாங்க, விஜய்க்கும் அவருக்கும் லவ் அப்படின்னு சொன்னாங்க. விஜய் ஒரு பெரிய தொகை கொடுத்து செட்டில் பண்ணிட்டாரு. விஜயுடைய மனைவிக்கும் கீர்த்திக்கும் ஒரு பெரிய தகராறு வந்தது. ஒரு குடும்பத்துக்குள்ளே பெரிய அண்ணி ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அதுக்காக பணம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. அப்புறம் எஸ்கே வந்து அந்த லவ் காதல் ஒரு ரஜினி முருகன் இது அதை சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு லவ் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து பெருசாக வெளியே வரல, அது அப்படியே அமுக்கிடுச்சு. அப்புறம் அனிருத்துடைய மேட்ரு அப்படி தான். அனிருத் ஏற்கனவே ஒரு லிஃப்ட் லாக் வாங்கினவர். அதே மாதிரி இப்படி ஒரு லிஃப்ட் லாக் வாங்கிட்டு முடிச்சிருக்கலாம், அவ்வளோதான். என்ன பெரிய பெரிய விஷயமா? அவருக்கு ஒரு சாதாரணமான விஷயம். அடுத்த அனிருத் வேறு அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிறார். காமெடி நடிகர்.
சொன்னாங்க இல்லையா, லவ்னு சொன்னாங்க. அது சொல்கிறது உண்டு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு உண்மைன்னு சொன்னது 2-3 பேர் தான் எனக்கு தெரிஞ்சு. vijay அவங்க ஆரம்பத்தில் இந்த ரசிகை, அவங்க நடிக்க வர்றதுக்கு மட்டும்தான் vijay மேலே மிகப்பெரிய ஈர்ப்பு, ரசிகையாக இருந்தாங்க. அப்புறம் SK கூட 3 படம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அந்த ஏதாச்சும் ஒரு இதாகிடுமோ அப்படின்னு ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை ஆகிடும்னு அவங்க விலக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு பெருசாக இது வரல படங்கள். அதோடு அவர் வெவ்வேறு ஹீரோயின் பக்கம் சாஞ்சிட்டார், அதனால் அதுவும் வரல. இதெல்லாம் முடிஞ்சு போயிட்டு இப்போ வந்து ஒரு ஏறக்குறைய அவங்களுக்கு ஒரே ஒரு படம் தான் அவங்க மிகப்பெரிய தேசிய விருது வாங்கி கொடுத்தது, மகா நடிகை, அது ஒன்று தான். மற்றபடி அவருடைய படங்கள் வந்து ஒரு 50 படங்களுக்குள்ளே தான் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப கம்மியாக தான் பண்ணாங்க. அதுக்குள்ளே அவங்க வந்து ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே. அவங்க அம்மா நடிகையாக இருந்தாங்க, அப்பா ஒரு ஸ்டூடியோ வச்சுருக்காரு. அவங்க அக்கா ரேவதி கூட ஹிந்தி சினிமாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, ஷாருக் கான் படங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க அவங்க. ஓரளவு இப்போ வசதியான ஒரு குடும்பத்தில் தான் போய் ஒரு பாய் ஃப்ரெண்டு தான், பாய் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன், பாய் ஃப்ரெண்டுன்னு இப்போ சொல்கிறாங்க அவங்க. இத்தனை காலம் சொல்லலை அவங்க. இத்தனை காலம் வந்து வேற ஒரு சூழலில் இருந்தாங்க, ஒரு மிதப்பில் இருந்தாங்க, நமக்கு மேலே போயிடுவோம் அப்படின்னு. இப்போ வந்து தவிர்க்க முடியாமல் அவர் கடைசியாக ஒரு நடித்த படமும் பெருசாக போகல. அது ரகுதாதா அது லகுதாதாவாக மாறி போச்சு, அது பெருசாக போகல. அதில் அதுக்கு பிறகு இவங்களுடைய படங்களுக்கும் ஒரு பெரிய வாய்ப்புகள், ஹீரோயினுக்கான பெரிய வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது தற்போது. கல்யாணம் ஆகிட்டு செட்டில் ஆகிட்டு ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.